விஷால் கூட திருமணமா, அவரை நான் காதலிக்கிறேனா, இந்த மாதிரி நடிகை அபிநயா பார்த்தீங்கன்னா இப்போ ஓப்பனாக ஒரு சில விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அது குறித்து பார்க்கலாம். தமிழ் சினிமாவில் நாடோடிகள் படம் மூலியமாக அறிமுகமானவங்க தான் வந்துட்டு அபிநயா. காது கேட்காம வாய் பேச முடியாமல் இருந்தும் தன்னுடைய நடிப்பு திறமையால் எல்லாரையுமே அசத்தியிருப்பாங்க. தமிழை தாண்டி மற்ற மொழி படங்கள்லையுமே பார்த்தீங்கன்னா நடித்து மக்கள் கவனத்தை பெற்றிருக்கிறாங்க. ரீசெண்டாக இவங்களுக்கு பிரபல நடிகரோட காதல், விரைவிலேயே திருமணம் அப்படிங்கிற வதந்தி பார்த்தீங்கன்னா பரவிச்சு. இது குறித்து ஒரு பேட்டியில் அபிநயா சொல்லும்போது, நான் இப்போது ரிலேஷன்ஷிப்பில் தான் இருக்கேன். என்னுடைய சின்ன வயசு நண்பர் தான் என்னுடைய பாய் ஃப்ரெண்ட். பதினஞ்சு வருஷமாக இந்த உறவு எங்களுக்குள்ள தொடருது. என்னுடைய நண்பர் அவர், அவர்கிட்ட எந்த விஷயமா இருந்தாலும் என்னால் பேச முடியும். எந்த விதமான ஜட்ஜ்மெண்ட்டும் இருக்காது. நாங்கள் இன்னும் எங்களுடைய கல்யாணம் பிள பற்றி பிளான் எதுவுமே பண்ணலை. அதுக்கெல்லாமே நேரம் இருக்குது. நான் இன்னும் செய்ய வேண்டிய விஷயம் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவங்க பேசியிருக்கிறாங்க. நடிகர் விஷாலோட என்னை பற்றி வர்ற வதந்தி எல்லாமே ரொம்பவே முட்டாள்தனமாக இருக்குது. விஷால் என்னை ப்ரப்போஸ் பண்ணார், எங்களுக்கு சீக்கிரமே கல்யாணம் ஆக போகுது, இந்த மாதிரியா எல்லாம் செய்தி வருது. இது எல்லாத்தையுமே நம்பாதீங்க, இது வெறும் வதந்தி தான் அப்படிங்கிற மாதிரி நடிகை அபிநயா பார்த்தீங்க அப்படின்னா இப்போது விஷால் அண்ட் அபிநயா இவங்களுடைய வதந்தி குறித்து இப்போ முற்றுப்புள்ளி வச்சிருக்கிறாங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.